கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மனப்பூர்வமான மன்னிப்பு. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவருக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். மத்தேயு 6:14-15. ஒரு ஊரில் இரண்டு பெரியவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில் இருந்தாராம். அப்பொழுது அவர் தான் விரோதித்த மற்ற பெரியவரை அழைத்து வர சொல்லி, அந்த பெரியவரின் பெயர் ஜான். ஜான், நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ என்னை மன்னிப்பாயா என்று கேட்டாராம். அதற்கு அந்த பெரியவர், ஆம், உன்னை மன்னிக்கிறேன் என்று பதிலளித்தாராம். அதற்கு பிறகு ஜான் என்ற மூப்பர் அந்த அறையை விட்டு வெளியேறும் சமயத்தில் படுக்கையில் இருந்தவர் அவரை ஏறிட்டு பார்த்து, நான் சுகமடைந்து விட்டால் இந்த சண்டை நிலைத்திருக்கும் என்று சொன்னாராம். இது உண்மையான மன்னிப்பு இல்லை. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சில மக்கள் மன்னிப்பை கூறும்போது வெறும் வார்த்தையால் மட்டும் மன்னிக்கிறார்கள், மனப்பூர்வமாய் மன்னிக்கிறதில்லை. ஆண்டவர் நாம் மனப்பூர்வமாய் மன்னித்தால்தான் நமது தப்பிதங்களை ஆண்டவர் நமக்கு மன்னிப்பார். இல்லை என்றால் நமது தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரின் வார்த்தையை மனதில் கொண்டவர்களாய், நமது ஆண்டவரின் முன்மாதிரியை பின்பற்றுகிறவர்களாய் பிறரை மன்னிப்பதின் மூலமாய் நமக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். மன்னிப்பு என்ற உயர்ந்த பண்பானது நமது சமுதாயத்தில் ஒரு எளிதாகவும் இனிமையாகவும் நமது வாழ்க்கையை ஓட செய்வதற்கு ஒரு உயவு எண்ணெயைப் போல் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் மனஸ்தாபத்தினால் ஏற்படக்கூடிய சச்சரவுகளினால் இந்த இயந்திரம் நொறுங்கி போகாமலும் எரிந்து போகாமலும் காப்பாற்றுவதற்கு இந்த மன்னிப்பு உதவுகிறது. ஆகவே கிறிஸ்துவின் பண்புகளில் முக்கியமான இந்த மன்னிப்பை ஒருவரை ஒருவர் நாம் குறைபாடு காணாமல் மன்னித்து ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்வோம். பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் சொல்லும்போது, கடன் என்பது இங்கு பாவம், அதாவது கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். இதில் நமது பாவத்தையே அவர் குறிக்கிறதா இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களில் இயேசு ரட்சகர் ஒருவரை தவிர அனைவரும் பாவம் செய்தவர்தான். ஆகவே நமது பாவமாகிய கடன்களை பிறருக்கு மன்னிப்போம். அப்பொழுது நாம் மன்னிப்பை பெற்றவர்களாய் ஆசீர்வாதம் பெறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனப்பூர்வமான மன்னிக்கும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் கடன்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களது கடன்களை மன்னிக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.